மோடி ஆட்சியில் நடக்கும் ஊழலும் அலட்சியமும் தான் தரமற்ற கட்டமைப்புகள் ஒவ்வொன்றாக இடிந்து விழுவதற்கு காரணம் என Congress கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள கார்கே, 10 ஆண்டு காலமாக மோடி ஆட்சியில் நடந்து வரும் ஊழலும் அலட்சியமும் தான் தரமற்ற கட்டமைப்புகள் அனைத்தும் சீட்டுக்கட்டு போல சரிந்து விழ காரணம் என்று குறிப்பிட்டுள்ளார். டெல்லி விமான நிலைய மேற்கூரை இடிந்தது, ஜபால்பூர் விமான நிலைய மேற்கூரை இடிந்தது, பீகாரில் 2 ஆண்டுகளில் 13 பாலங்கள் இடிந்து விழுந்தது ஆகியவற்றை அவர் பட்டியலிட்டுள்ளார். இவை அனைத்தும் தேர்தலுக்கு முன் அவசர அவசரமாக நடைபெற்ற ரிப்பன் வெட்டும் நிகழ்ச்சிகளுக்குத்தான் பயன்பட்டதாக கார்கே விமர்சித்துள்ளார். டெல்லி விமான நிலைய விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்துள்ள அவர், அவர்கள் திறமையற்ற, ஊழல்கள் நிறைந்த சுயநலமான அரசாங்கத்தின் சுமைகளை சுமப்பதாக குறிப்பிட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.